அனைவருக்கும் வணக்கம். நான் இதுவரை இந்த லைஃப்பில் கடந்து வந்த சில பாதைகளை பற்றியும் இனிமேல் அதை பற்றி என்ன செய்ய போகிறேன்றதை பற்றியும் ஒன்று சொல்ல போகிறேன். நான் வந்து 22 batch படித்து கொண்டிருக்கேன். ஏஎல் படிக்க பயாலஜி எடுத்து நான் எக்ஸாமுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னமே தெரிஞ்சிட்டுது சரிப்பட்டு வராதுண்டு. அப்படியே போனால் அட்மிஷனை போட்டால் பயத்தில் எக்ஸாமுக்கே போயில்லை. சரி, அப்படியே 23ல் மாறி படிப்போம்ட்டு 23ல் மாறி படித்தேன். 23ல் ரிசல்ட்ஸ் வந்தால் என்ன வந்ததுன்னா 3 இயர்ஸ் தான் வந்தது. சரி, 3 இயர்ஸ் 3 இயர்ஸ் 3 இயர்ஸ் வந்து கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஒடுங்கி இருக்க வாரம் போகிறவங்கெல்லாம் கேட்டான், தம்பி என்ன ரிசல்ட்ஸ்? ரெண்டு ரிசல்ட்ஸை சொல்ல ஒவ்வொரு அட்வைஸ் ஒவ்வொருத்தன் சொல்லுவான். சொன்னால் ரிசல்ட்ஸ் வந்த கஷ்டம் ஒரு பக்கம், அதுக்கு இல்லை அவங்க சொல்கிற அட்வைஸ் ஒரு பக்கம், எதை எப்படி எடுத்துக்கொள்கிறேன்டே தெரியாமல் இருக்கும். சரியான கஷ்டமாக இருக்கும். அப்போ இவ்வளோ சுச்சுவேஷன்லையும் ஏஎல்ல ரிசல்ட்ஸ் ஒழுங்கா காணாது. கடைசி வரைக்கும் வருவினவன்ட்டு நம்பிட்டு இருந்தவையும் விட்டுட்டு போயிட்டோம். இப்போ எனக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று இவ்வளோதை என்னச்சு ஃபீல் பண்ணிட்டு லோவாக ஏதோ அவன் அவன் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகிறது உண்டு. இன்றைக்கு டேட் வந்து கூகுளில் அடிச்சிருக்கேன் பாருங்க, ஜூலை 16 2024 டியூஸ்டே இந்த டேட். இந்த வருஷம் எக்ஸாம் எழுதுறண்டாலும் அடுத்த நவம்பர் 25 எக்ஸாம் தொடங்குது. இப்போ நான் டிசைட் பண்ணாலும் வெறும் 4 மாதம் தான் இருக்குது. இப்போ ஒரு கொஞ்ச நாளாக இன்ஜினியரிங் டெக்னாலஜி படித்து கொண்டு தான் இருக்கிறேன். எப்படி படிக்கிறேன்டா, என் வீட்டை தெரியாது நான் படிக்கிறது. நான் வீட்டை என்னன்னு சொல்லி வச்சிருக்கிறேன்னா, நான் IELTS படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போக போகிறேன். அதையும் வீட்டை நின்று அடிக்கடி வந்து போகிறது கரைச்சல். ஸோ யாழ்ப்பாணத்துலேயே ஒரு ரூம் எடுத்து நின்று அங்கேயே படிச்சுட்டு குறைஞ்சளவு காலப்பகுதியில் 3 மாதத்துலேயே நான் படித்து முடிச்சுட்டு, நான் மேக்ஸிமமாக படித்து முடிச்சுட்டு நான் எக்ஸாம் எழுதிட்டு நான் எவ்வளோ சீக்கிரம் என்னால் போயிடுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியில் போக போகிறேன், வெளிநாட்டுக்கு போக போகிறேன்னு சொல்லி தான் வீட்டை சொல்லிவிட்டு போய் ஒரு ரூமில் நின்று இப்போ படித்து கொண்டிருக்கிறேன். அது வீட்டை கூட தெரியாது. படிப்பு படிப்புன்னு தானே மட்டும் தட்டினோம். நான் இப்போ ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த 2024 பேட்சில் நான் வந்து பயாலஜி எடுக்காமல் நான் டெக்னாலஜி மாதிரி எடுத்து என்ன நான் ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு எனக்கு இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, அந்த 4 மாதத்தை நான் மேக்ஸிமமாக பயன்படுத்தி என்ன நானே ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன். என்னால் அது செய்ய முடிஞ்சுது, அந்த கோலை நான் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுதுண்டா அந்த ரிசல்ட்டோட சேர்த்து இந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக எனக்கு நில நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். விஷயம் பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்ல போகிறேன். நான் யாழ்ப்பாணம் வந்து சும்மா போய் இங்கிலீஷ் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனான். நான் இங்கிலீஷ் படிக்க போயிருந்தேன், நான் ஏன் படிக்க தான் போனேன். டெக்னாலஜி மாதிரி படித்தேன். நான் படிச்சு இலங்கை உங்களுக்கு தெரியாமல் கடவுள் போட போய் அவிலம் போட போய் யூனிஃபார்ம் மாற்றி போட்டு போய் பள்ளிக்கூடத்து எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸ் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்.
இதைத்தான் நான் சொல்றோம்னு சொல்றேன். தெரியாம படிச்சு, தெரியாம எழுதி, தெரியாமலே சொல்லுவோம். அதான் போகணும்னு வரைக்கும். இது உங்களுக்காக, இது உங்களுக்காக. இல்லாட்டி நான் போய்
சந்தோஷம்.
சரியா? சந்தோஷம்.